பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் மிதுன வீட்டில் இருக்கார். கேது பகவான் கன்னி வீட்டில் தான் வழக்கம் போல் பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. சூரியன் 17ஆம் தேதி சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு வருவார். 17ஆம் தேதி சிம்ம வீடு, சொந்த வீட்டில் ஆட்சியாக இருந்தவர் 17ஆம் தேதி புதன் வீட்டுக்கு வர்றாரு. வரும்போது அந்த சூரியன் வீடு, சூரியன் இருக்கும் வீடு புதனுடைய வீடு, அவருடைய நண்பர் வீட்டுக்கு வர்றாரு. புதன் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி அவரும் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. புதனுக்கு அது சொந்த வீடு, ஆட்சி வீடு, உச்ச வீடுன்னு சொல்றது. கேது பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல அங்கேயே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சுக்கிர பகவான் நீச்ச வீட்டிலிருந்து 20ஆம் தேதி துலாம் வீட்டுக்கு வர்றாரு. துலாம் வீடுங்கிறது சுக்கிர பகவானுக்கு ஒரு ஆட்சி வீடு, சுய வீடு, அவருடைய சொந்த வீடு. சனி பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல கும்ப வீட்டில் தன்னுடைய ஆட்சி வீட்டில் மூல தெரிகோணத்தில் வலுவாக இருக்கார். ராகு பகவான் தன்னுடைய பயணத்தை மீன வீட்டில் நடத்திக்கிட்டு இருக்கார். இதுதான் இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமை. இந்த மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தினா விநாயகருக்கு பிறந்த நாள், விநாயகருக்கு விழா, எப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். நம்ம வந்து நம்ம இல்லங்கள்லையும் சரி, நம்ம இருக்கிற ஊர்லேயும் சரி, ஒரு சில ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 விநாயகர் இருப்பார் ஒரு தெருவுலேயே, ஒரு ஊருக்குள்ளேயே. விசேஷமான விநாயகர் கோவில் அப்படின்னா நம்முடைய பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாத திருவிழா நடக்கும். தேரோட்டம், அன்னதானம், காவடிகள், கலை நிகழ்ச்சிகள், இப்படி பார்த்தீங்கன்னா அங்கே பிள்ளையார்பட்டியில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு விசேஷம் விநாயகருக்குன்னா பிள்ளையார்பட்டி தான். அங்கே நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற மக்கள் வந்து போவாங்க. அது மாதிரி உலக நாட்டு தலைவர்களும் வந்துட்டு போவாங்க. அப்படி ஒரு சுயம்பாக வந்த விநாயகர் கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டி. அதே மாதிரி நம்முடைய திருச்சியில் மலைக்கோட்டை பிள்ளையார், அவர் ரொம்ப விசேஷமான பிள்ளையார். தமிழ்நாட்டில் அங்கேயும் வெகு சிறப்பாக இருக்கும். பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இன்னும் பல ஊர்களில் விசேஷமான கோவில்கள், விநாயகருக்குன்னு தனி கோவில் இருக்குது. ஏன் ஒவ்வொரு வீட்லையும் அன்றைய தினம் விநாயகர் சிலையை கொண்டாந்து வச்சு அர்ச்சனைகள் அபிஷேகங்கள் செஞ்சு விழா கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடக்கூடிய நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்ம சார்பாக, நம்முடைய யூடியூப் சார்பாக அனைவருக்கும் அன்பான அந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வழக்கம் போல தான் உங்களுக்கு இந்த சேனல் இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் உறவினர் நண்பர்கள் சொல்லுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ப்ரோக்ராம் இந்த நிகழ்ச்சிங்கிறது ஒரு பொது பலன் தான். செப்டம்பர் மாதம் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலன் மட்டுமே. இது உங்கள் சொந்த ஜாதக பலன் இல்லை. சொந்தமாக உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு பலன் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மறுபடியும் குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கார். நான் சொன்ன மாதிரி இதில் என்ன விசேஷம் அந்த மாதம் சிறப்பு அப்படின்னா, கன்னி வீட்டில் புதனும் சூரியனும் ஒன்றா இருக்காங்க. நண்பருடைய வீட்டில் புதன் உச்சம் அப்படின்னா கணக்கு, கணிதம், ஆடிட்டிங், எண்கள் இது சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு, தகவல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு, டைரக்ஷன் பண்ணுறவங்களுக்கு, எழுத்து துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு. அதே மாதிரி அரசு சார்ந்த விஷயங்களை எதிர்பார்க்கிறவங்களுக்கும் சிறப்பு. ஏன்னா ஆவணி மாதமும் அரசு சார்ந்த விஷயங்கள், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, தேர்வுகள் இதெல்லாம் வெற்றி அடையும். கன்னி வீட்டுக்கு சூரியன் வந்தாலும் அவர் நண்பர் வீட்டுக்கு வந்ததுனால அதுலேயும், ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டில் சூரியன் இருக்கும்போது அதுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சமாக இருக்கும்போது அரசாங்க விஷயங்கள் வெற்றியாகும் உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி. அடுத்து இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கார். காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் களத்திரக்காரனும் சுக்கிரன் தான். அப்போ 7ஆம் வீட்டில் ஆட்சியாக இருக்கும்போது அப்போ இந்த மாதம் என்ன ஆகும்? ஆவணி, செப்டம்பர், ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி வரைக்கும் திருமணங்கள் நிறைய நடக்கும். யாருக்காவது திருமணம் லேட் ஆகுது அப்படின்னா இந்த மாதம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது அக்யூரேட்டாக வேணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குதான்னு பார்த்துக்கணும். இன்னொன்று என்னென்னா, சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். அப்போ தீர்ப்புகள் கோர்ட்டில் நீதிமன்றங்கள் நடக்கிற தீர்ப்புகளுக்கெல்லாம் நல்ல நியாயமான நேர்மையான சரியான தீர்ப்புகள் வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு பகவான் மீன வீட்டில் இருக்கிறதுனால அவர் அந்த நீர் வீட்டில் பயணம் பண்ணுறதுனால ராகு அப்படின்னா வாயு, காற்று, காற்றுக்குள்ள கிரகம் சனி, அவர் ஆட்சியாக இருக்கிறதுனால ஒரு சில இடங்களில் காற்று சம்பந்தமாக அல்லது நீர் சம்பந்தமாக பாதிப்புகள் நடந்திருக்கும் அல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொதுவாக இந்த மாதம் சிறப்பு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துல தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்துன்னு சொல்கிற இடத்துல செவ்வாய் இருக்கார். பொதுவாக 3ஆம் இடத்துல காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது விளையாட்டு வீரர்களுக்கு நல்லது, அரசியல்வாதிகளுக்கும் நல்லது, அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. அடுத்து இந்த குரு பகவான் கன்னி வீட்டையும் விருச்சக வீட்டையும் மகர வீட்டையும் பார்க்கறதுனால கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசிக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும். இப்படி நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ துலாம் ராசியை பார்ப்போம். துலாம் ராசி அப்படின்னா அழகான ராசி, நியாயம் பேசும் ராசி, தீர்ப்பு சொல்லும் ராசி. அதனால தான் ரொம்ப பேர் லாயராக இருப்பாங்க, நீதிபதியாக இருப்பாங்க, ஆசிரியராக இருப்பாங்க, நடிப்புத்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அது கலை சம்பந்தமான ராசி. நிறைய பேர் ஹோட்டல் வச்சுருப்பாங்க, 5 ஸ்டார் ஹோட்டல், அல்லது திராசு பிடிச்சி செய்கிற தொழில்கள், பழங்கள், பழ வியாபாரம், ஹோல்சேல் சில்லறை வியாபாரம், அல்லது இந்த ஷாப்பிங் மால், இதெல்லாம் ஜவுளி கடை, இதெல்லாம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. சரி, ஏன்னா சுக்கிரனும் ஜவுளி கடைக்கு வரும், நகை கடைக்கு வரும். சரி, இந்த துலாம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு? முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது 1 5 9 வலுவாக இருக்கு. 1 5 9 என்ன? திரிகோணஸ்தானம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நாங்கள் ஜாதகத்தில் என்ன பார்ப்போம்? லக்னம் எப்படி இருக்கு, 5ஆம் இடம் 9ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்போ அது நல்லா இருந்தாலே பாக்கி 9 கட்டமும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சரி, 1ன்னா யாரு? நீங்க. துலாம் ராசிக்கு 1 யாரு? சுக்கிரன். அவர் எங்க இருக்காரு? ராசியிலே இருக்காரு. அப்ப எப்படி இருப்பீங்க? துலாம் ராசிக்காரங்க ஏற்கனவே அழகா இருப்பீங்க, கருப்பா இருந்தாலும் அழகா இருப்பீங்க, கலையா இருப்பீங்க. அப்ப அந்த சுக்கிரனும் அங்கேயே இருக்காரு, ஆட்சியா இருக்காரு, பவரா இருக்காரு. நீங்க நினைச்சதெல்லாம் நடத்தி காட்டுவீங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே உங்களுடைய வேலைகளை லாபத்தை அடைவீங்க. அப்ப நீங்க நல்லா இருக்கீங்க செப்டம்பர் மாசம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து 5ஆம் இடம்னா இன்னொரு திரிகோணம். 1 5 9 வலுவா இருக்கு இந்த மாசம். 1ன்னா நீங்க, 5னா சனி பகவான், அவர் வலுவா இருக்காரு. பாக்கியம் வலுவா இருக்கு. நீங்க கேட்கலாம், என்ன சார் 9ல செவ்வாய் தானே இருக்காரு, நீங்க எப்படி வலுவா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னா, அந்த 9ஆம் வீட்டு கிரகம் ஆட்சி உச்சம் மூல திரிகோணமா 12ஆம் இடத்துல இருந்தாலும் வலுவா இருக்கு. அந்த புதனை குரு பார்க்குது. புரியுதா? அப்போ உங்களுக்கு யோகம் கொடுக்கறது யாரு? இவங்க 3 பேர் தான். முதல்ல துலாம் ராசிக்கெல்லாம் ராசிநாதன், ராசிநாதனை விட சனி பகவான் 5 கூடியவர் முதல் தரமான யோகாதிபதி, ரெண்டாவது யோகாதிபதி புதன், அப்புறம் சுக்கிரன். ஆக இந்த மாதம் நீங்க வலுவா இருக்கீங்க, ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, உழைக்க தயாரா இருக்கீங்க, நல்லா படிக்கிறீங்க, திருமணம் ஆக போகுது, குழந்தை கிடைக்க போகுது. ஏன் திருமணம் ஆகும்? குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குடும்பம் அமையணும்னா குரு பார்க்கணும். அப்ப 2ஆம் இடம்னா குடும்பம். அப்ப புதுசா ஒருத்தர் வந்தா குரு வர்றாரு, அப்ப குடும்பமும் அமையும், குழந்தையும் கிடைக்கும். ஏன்னா குரு 2ஆம் இடத்தை பார்க்குது, குடும்பஸ்தானத்தை பார்க்குது, குடும்பம் அமையும், அந்த குடும்பத்துக்குள்ள கரு உருவாகும், குழந்தை பிறக்கும். அடுத்து உங்களுக்கு 5ஆம் இடம் சனி பகவான், குழந்தைய கொடுக்குற இடத்துக்கு அதிபதி பவரா இருக்காரு. அப்ப திருமணத்துக்கு தடை இல்லை. ஆல்ரெடி 6ஆம் வீட்டு கிரகம் 8ல போய் கெட்டு போச்சு.
இது ஒரு விபரீத ராஜயோகம். ஆறுன்னா என்ன? கடன், நோய், பம்பு, வழக்கு இதெல்லாம் கெட்டு போச்சு. ஆனா குரு என்ன பண்றாரு? தனக்காரனா இல்லையா? பணம் கொடுக்கிறவரா இல்லையா? ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. ரெண்டாம் இடத்தை பார்த்தா பணம் வரும், ரெண்டாம் இடத்தை பார்த்தா பணம் வரும். குருவே பார்த்தா, தனகாரனே பார்த்தா, சுக்கிரன்னா லட்சங்களுக்கு அதிபதி. எப்பவுமே நீங்க இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு உங்களோட பணம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு ராசிநாதன். பணம் எங்கிட்டாவது ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருப்பீங்க. குருவும் பார்க்க ஆரம்பிச்சார், அப்போ பணம் வரும். திடீர் யோகத்தினால வரும், எல்ஐசி அமௌண்ட்னால வரும். 12ஆம் இடங்கிறது நல்ல தூக்கம். 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டு பயணம். 12ஆம் இடம் என்பது விரயமும் இருக்கு, சேமிப்பும் இருக்கு. 12ஆம் இடம் கூட்டு குடும்பம். இதெல்லாம் யார் பார்க்குறா? குரு பார்க்குறாரு. கடன் இல்லை, வியாதி இல்லை அப்படின்னா 12ஆம் இடம் தூக்கம் நல்லா வரும்ல. புதன் இங்கே உச்சமா இருக்காரு, தூக்கத்துக்கான கிரகம். கடன் இல்லை, வியாதி இல்லை, தூக்கம் நல்லா வரும். வெளிநாட்டு கிரகம் 12ல உச்சமா இருக்கு. அப்ப வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுனால வரக்கூடிய லாபங்கள், வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய லாபங்கள் கிடைக்கும். புதன்னா நான் ஏற்கனவே பேசியிருக்கோம், கம்யூனிகேஷன், செல்போனு, காதில் மாற்ற ஹெட்செட்டு. புதன்னா பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, ஆடிட்டிங், கணக்கு, இது சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. செவ்வாய் பார்த்துக்கிட்டு இருக்கு. செவ்வாய் யாரு? ரெண்டாம் இடம் குடும்பம்னு. அப்ப குடும்பத்தில் யார் இருப்பா? மனைவி இருப்பாங்க. அந்த மனைவி 12ஆம் இடத்தை பார்க்குறாங்க, சேமிக்கிற இடத்த பார்க்குறாங்க. 12ஆம் இடம்னா கூட்டு குடும்பம்னு சொன்னேன். அப்ப மனைவி உங்க குடும்பம் கூட்டு குடும்பமா ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் தான் மனைவி 7 கூடையவர் கணவனா இருந்தா. அந்த செவ்வாய் 12ஆம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமை, 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், உங்களுடைய பர்சனல் நல்லா இருக்கும். சூரியன் வந்து மறைஞ்சது நல்லது. ஏன்னா சூரியன் வந்து 11ஆம் இடம், ஒரு வகைக்கு பாதகாதிபதினு சொல்றது. ஆனா லாபாதிபதி வந்து மறையும் போது புதனோடு சேரும்போது இந்த புதன் உங்களுக்கு பாக்கியாதிபதிங்கிறதுனால அப்பானால யோகம் உண்டு, அப்பா மூலியமா வருமானம் உண்டு, நிறைய சொல்லலாம். சார் 5ஆம் இடம் வலுவா இருக்கு. துலாம் ராசிக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி இங்கேருந்து இங்கே போறதுக்குள்ள ஒரு கணிசமான தொகையை கொடுக்கும், குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், உயர் கல்வியை கொடுக்கும். உயர்கல்வி வெளிநாடு போய் படிக்கலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எப்படி இருந்தாலும் பணம் வரும். 8ல குரு இருக்குன்னு பயப்பட வேண்டாம். ஒரு வகைக்கு குரு 8ல இருக்கிறது நல்லது. என்ன, 8ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், மர்மஸ்தானம். அஜீரண கோளாறு, செரிமான கோளாறு வராமல் பார்த்துக்கணும். வாயு கம்ப்ளைண்ட், ஏன்னா ராகு 6ல இருக்கு, அடி வயிறு, கேஸ் ட்ரபிள், ஏப்பம் விடுறதுல சிரமம். அதெல்லாம் குரு 8ல இருக்கும்போது கொழுப்பு சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவு வரும். ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் இல்லை, வயசானவங்களுக்கு தான். சுக்கிரன் சந்திரன் ராசியில் இருக்கும்போது அழகு. இங்கே சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால மாமியாரோட மருமகளுக்கு கூடுதல் பவர் அதிகம். என்ன இருந்தாலும் உங்களுக்கு ஒரு யோகம் என்னன்னா, திரிகோணம் வலுவா இருக்குன்னு சொன்னேன். வலுவா இருக்கும்போது இங்க சுவாதி நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், முழு நட்சத்திரம் இருக்கு. 5ஆம் இடத்துல சதயம் சொல்லக்கூடிய ராகு நட்சத்திரம் முழு நட்சத்திரம் இருக்கு. 9ஆம் இடம் பாக்கியம் சொன்னேன். அங்க திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம் இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்றீங்க, 1, 5, 9 வலுவா இருக்கிறதுனால, முழு நட்சத்திரமா இருக்கிற ராகுவோட நட்சத்திரம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நவகிரக கோயிலுக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதெல்லாம் போக முடியல சார், இப்போதைக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. இந்த நவகிரக தோஷங்கள் ஏதேனும் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அந்த தோஷம் நீங்கி இந்த ஆவணி உங்களுக்கு ஒரு பொற்காலமாக மாறும். செப்டம்பர் பம்பர் அடிக்கும் மாதம் துலாம் ராசிக்கு. துலாம் ராசிக்காரங்க 24, 25ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனமாக இருங்க, எச்சரிக்கையா இருங்க. ஓட்டுநர்கள், சமையல்கலை வல்லுநர்கள், பேங்க் டீலிங் உள்ளவங்க கவனமாக இருங்க. மற்றபடி பாதகம் இல்லை. நீங்கள் வழிபட வேண்டியது விநாயகர், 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 பெருமாள், பெருமாள், பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. செப்டம்பரை ஒரு பம்பர் மாதமாக கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.